Welcome to Doctor P three blogs. So நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, வயிறில் தொக்கம் எடுப்பதல். அதை பற்றி நம்ம ஆல்ரெடி வந்து டாக்டர் விஜயானந்தன் அவர் இன்ட்ரோ எடுத்திருந்த ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய உளவியல் என்ன, சட்ட ரீதியாக அது சரியாயா அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த விஷயம் எனக்குள்ளே ரொம்ப நாளாக நான் ஓடிட்டே இருந்துச்சு. இந்த வயிறில் தொக்க எடுக்கிற விஷயம் உண்மையா பொய்யா அப்படிங்கிற விஷயத்த அல அலசி ஆராயணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நாளாக ஓடிட்டே இருந்துச்சு. அன்னைக்கு எதிர்ச்சியாக அதை நான் அந்த சம்பவ இடத்துக்கு போகக்கூடிய ஒரு போகிற வழியில் அது இருந்த அப்படிங்கிறனால, ஸோ அங்கே போய் நின்று பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டவும் அதை தொடர்ச்சியாக அதை பற்றி ஒரு ஆராய்ச்சிகளாக ஏற்பட்டேன். ஆராய்ச்சியில் ஏற்பட்டு இதில் உள்ளே போகும்போது தான் தெரிஞ்சுது, ஏதோ கிராமத்துல எல்லாம் இது மாதிரிலாம் நடந்துட்டு இருக்குன்னு நினச்சா, சிட்டி திருச்சி ஜிஹெச்சுக்கு பின்னாடியே வண்ணாரப்பேட்டைன்ற ஒரு ஏரியாவில் டெய்லியும் காலையில் நூறு பேர் நின்று எடுக்கிறதா, அது மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இதில் ரிசர்ச் பண்ணும்போது தான் நான் தெரிய வந்துச்சு. ஸோ அதை பற்றி இன்னைக்கு டீட்டெயில்டாக ஒரு நான் கோத்ரூ பண்ண விஷயத்தை பற்றி, வயிறில் தொக்கம் எடுக்குதல், வயிறில் பைப் வச்சு ஊதி மருந்து எடுத்தல் அப்படின்னு சொல்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Doctor P three blog. First of all வந்து நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம நூற்றி அஞ்சு சப்ஸ்கிரைப்ஸ் மேலே வந்துட்டோம். அதோட முக்கியம் என்னென்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் வியூவர்ஸ் வந்து நம்மளோட வீடியோஸை பார்த்துருக்கீங்க. குறிப்பாக அந்த போஸ்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வீடியோஸ் மட்டும் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் பார்த்துருக்கீங்க. ஸோ நிறைய பீப்புள்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. உங்களோட ஃபீட்பேக்ஸ் அதெல்லாம் இதில் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து அதை சொல்லலை. ஸோ உங்களோட ஃபீட்பேக்ஸ் வந்து என்ன இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் அடுத்தடுத்து இனிஷியேட் எடுத்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வயிறில் தொக்கம் எடுத்தல் அப்படின்னா என்னென்னா, இது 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 என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மூட நம்பிக்கை இன்பில் பண்ணுறாங்க. இது ரொம்ப ஒரு வருத்தமான செய்தியாக நான் அந்த சம்பவ இடத்துல இருந்து நான் பார்க்கும்போது தெரிஞ்சது. ரொம்ப ரொம்ப வருத்தம், ரொம்ப மூட நம்பிக்கை, மக்களை ரொம்ப மோசமாக ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் இதில் நடக்குது. அதாவது எப்படின்னா, இது யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு வேண்டாதவங்க வசியம் வைக்கிறதாகவும், அவங்க உங்களுக்கு தெரியாமல் சாப்பாட்டில் கலந்து கொடுக்கறதாகவும், அது உங்கள் வயிற்றுல முளைக்கிறது, உங்கள் வயிற்றையை கட்டி ஏற்படுத்துறது, அதனால உங்களால் சாப்பிட முடியாமல் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊதி எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு டெக்னிக்கை இது பண்ணிட்டு ஒரு ஆளுக்கு நூறுரூவா சார்ஜ் பண்ணி இது மாதிரி ஒரு மோசடியை பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு பின்னாடி இருக்க நீங்கள் அறிவியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம வயிற்றை வந்து ஒரு பொருளை முழுங்கணும் அப்படின்றது மட்டும்தான் வேலை. சரி, நீங்கள் குழந்தை ரப்பரோ காயினோ எது பண்ணாலுமே சிறுகுடலில் போய் மாட்டிக்கும். மாட்டிட்டு அப்புறம் எண்டோஸ்கோபி போட்டு தான் வழியை எடுக்க முடியும். இது சின்ன ஒரு பப்பாளி விதை மாதிரி தான் நீங்கள் எடுத்து இது பண்ணுறாங்க, மருந்து மாதிரி ஒரு ஒரு பொருளை தான் எடுத்து இது பண்ணுறாங்க. அது வயிற்றுல வந்து வயிறோட ஃபங்க்ஷனே ஸ்டோரேஜ்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இதை ரிசர்ச் பண்ணுறதுக்காண்டி நான் மறுபடியும் செம்பிலிங் புக்கெல்லாம் எடுத்து மறுபடியும் ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம படிக்காம விட்டுட்டோமோ, ஏதோ ஓட்டை கேட்டால் இருக்குமோ, போய் சைடில் இது ஒட்டிக்குமோ, முத கொண்டு ஸ்டொமக் ஃபங்க்ஷன் எடுத்து திரும்ப நானும் படித்தேன். ஸோ அது மாதிரி ஸ்டோ ஸ்டொமக்கில் ஸ்டோரேஜுங்கிற மொதல் விஷயம் கிடையவே கிடையாது. அந்த மொதல் ஃபண்டமெண்டல் ராங். நீங்கள் ஒரு நாலு பப்பாளி விதையோ இல்லை மிளகோ நீங்கள் எடுத்து முழுங்கி போய் பாருங்கள், அடுத்த நாள் காலையில் அது ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அது வயிற்றுக்குள்ளேயே ரொம்ப நாளாக உங்களுக்கு நாள்பட்ட நாளில் இருக்காது.
ஸோ இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க ஒரு மூட நம்பிக்கையை மட்டும் தான் அவங்க கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நான் பார்த்த உளவியல் விஷயம் என்ன அப்படின்றத நான் இது பண்ணேன்னா, இது அவங்க இப்போ எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னா, இதை நான் ஏன் வீடியோவாக பண்ணுறதுக்கு நான் ஒரு இனிஷியேட் பண்ணேன் அப்படின்னா, அடுத்தது அவங்க கன்சல்டேஷன் மெத்தடில் அதை கொண்டு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் டே போய் பார்த்து ஒரு அஞ்சு உருண்டை வாயிலேருந்து ஊதி எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒன் டே விட்டு மறுபடியும் வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கன்சல்டேஷன் மெத்தடில் ஒரு மறுபடியும் ஒரு அஞ்சு உருண்டை எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ அதை விட அதை எடுத்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதை சும்மா ஜஸ்ட் அதை பார்த்துட்டு இதை வச்சு ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது, ஏழு மாதம் தான் ஆகுது அப்படின்னு சொல்லி ஒரு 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 இதை வந்து அப்படியே போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, ஸோ சம் சமூகத்தில் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுது. ஒரு குடும்ப கூட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்கள்ட்ட யாரும் வெளியே போய் சாப்பிட போகிறதில்ல, அண்ணா தம்பி எல்லாருமே இருக்க போகிற இடத்துல வந்து அவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இவங்க இதை வச்ச மாதிரி ஒரு உளவியல் ரீதியான பெரிய சமூக பிரச்சனையை வந்து அவங்க வந்து அவங்க சம் பணம் சம்பாதிக்கிறதுக்காண்டி இது மாதிரி ஒரு பொய்யை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப கடுமையான வண்டி கடுமையாக தண்டிக்கக்கூடிய விஷயம். அதை விட ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அஞ்சு வயசு குழந்தைங்க, மூணு வயசு குழந்தைங்க அவங்களுக்குலாம் பைப்பு அன்ஸ்டரைல் பைப்பை எடுத்து அப்படியே வாயில வச்சு உறிஞ்சி லாரிங்ஸ்லாம் ரொம்ப ப்ராப்ளம் ஏற்படுத்திடும். ரெண்டாயிரத்தி பதிமூணு மதுரையில் இதே மாதிரி தான் தொக்கம் எடுக்கிறோன்னு சொல்லி ஒரு குழந்தை இறந்து போய் எஃப்ஐஆர்லாம் ஆகி அவங்க ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை விட பர்டிகுலராக நான் வந்து அதை அவங்க ஒரு நாளைக்கு நூறு பேர் எடுக்கிறாங்க, அவங்க ஒரு நாளைக்கு நூறுரூவா ச எல்லாத்திட்டையும் வாங்குறாங்க, பத்தாயிரம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க. பொறாமையில நான் இது பண்ணவே கிடையாது. அவங்களுக்குமே இந்த மாதிரி அன்ஸ்டரைல் இதை வந்து பைப்பை வச்சு ஊதி எடுக்கிறனால ஹெச்ஐவி டிசீஸ், ஹெப்படைட்டிஸ் பி, இது மாதிரி குணப்படுத்த முடியாத வியாதிகள் அந்த தொக்கம் எடுக்கிறவங்களுக்கும் வரலாம். முழுக்க முழுக்க அவங்களுக்குமே தெரியும் இது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு. இந்த மோசடியெல்லாம் அவங்க பண்றது வந்து ரொம்ப வருத்தத்தக்க செயலா இருக்கு. இதுல இன்னும் இன்னொரு ரொம்ப மோசமான விஷயம் நான் பார்க்குற என்ன இருக்குன்னா, எஜுகேட்டட் பீப்புளும் போய் அதுல போய் நிக்கிறாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப எனக்கு வருத்தத்தக்க செய்தியா இருக்கு. சயின்டிஃபிக்கா இது ப்ரூவனே கிடையாது. இது முழுக்க முழுக்க மோசடி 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 தான். இதுல என்னன்னா, அவங்க ஒரு சின்ன பவுடர் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க ஆஃப்டர், அது செரிமானக்கூடிய பவுடர் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர் விஜயானந்த் கூட சொல்லியிருப்பாங்க, பிளாசிபோ எஃபெக்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பிளாசிபோ எஃபெக்ட்னா இது சயின்டிஃபிக்காக உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக சொல்கிறோன்னா, அமெரிக்காவில் நடந்த ஸ்டடீஸ் இது. இது டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப் ரிசர்ச்க்காக அது மெட்டீரியல்ஸ் குரூப் பிரிப்பாங்க. இந்த பக்கம் நூறு பேர், இந்த பக்கம் நூறு பேர், different age group, different sex, அது மாதிரி டிஃப்ரெண்ட் கோமாடி டிசீஸ் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து அமெரிக்காவில் ரிசர்ச் பண்ண பெப் தீசிஸ் வந்த ரிசர்ச் வந்த ஸ்டடீஸ் இது. இதில் வந்து ஆன்ஜியோ ஆன்ஜியோ ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ணவங்க தேட்டரில் கூட்டிகிட்டு போய் ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ணி ஒரு நூறு குரூப்பு தேட்டருக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு இன்செஷன் மட்டும், அதாவது ஓப்பன் பண்ணிவிட்டு ஆன்ஜியோ பண்ணாமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு பேஷண்ட்டை ஆன்ஜியோ பண்ணிட்டோன்னு சொல்லி ஒரு நூறு பேர் அனுப்பிட்டாங்க. ஒரு த்ரீ இயர்ஸ் வெயிட் பண்ணி பா பார்க்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்குறதுல ஆன்ஜியோபிளாஸ்டி பண்ணவங்க வந்து திரும்ப எனக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. இந்த நூறு பேர் அந்த நூறு இந்த பக்கம் வந்து இன்செஷன் ஓப்பன் மட்டும் பண்ணிட்டு அனுப்புனவங்க எந்த அடிஷ்னல் டிசீஸ் எதுவும் இல்லை, எனக்கு நல்லா இருக்கிறதா ஃபீல் பண்ணி அவங்க திரும்ப ஹாஸ்பிட்டல் சைடே வரல. இந்த ஸ்டடீஸ் இருக்குது. ஸோ மைண்டில் நம்ம ஒரு விஷயத்தை அது சரியாயிரும் அப்படின்ற இது இது சாப்பிட்டா அது சரியாயிரும்ன்ற ஒரு விஷயத்த மைண்டில் ஏற்றி அதை வந்து குணப்படுத்துறது தான் இந்த பேர் பே பிளாசிபோ எஃபெக்ட்னு சொல்லுவோம். அந்த மெத்தடை தான் இவங்க வந்து இதில் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ இது இது வந்து முழுக்க முழுக்க ரொம்ப மோசடி, மூட நம்பிக்கை, சமூகத்துக்கு இவங்க ரொம்ப தீங்கு ஏற்படுத்தக்கூடிய வேலைகளை அவங்க செய்கிறாங்க. இதனால தொற்று வியாதிகள் பரவும், இதனால வந்து உயிரிழப்புகள்லாம் ஏற்படும். ஆஹ் இது வந்து முழுக்க முழுக்க கண்டுக்க கண்டிக்கக்கூடிய விஷயம். இது நீங்கள் எப்படி இந்த விஷயங்கள் மட்டும் இல்லை, ஒரு மாவட்டத்தில் ஒரு மா போலி மருத்துவர் பயிற்சி பண்ணாவோ, ஒரு மருத்துவமனை மேலே வந்து ஏதோ அலிகேஷன்ஸ் இருந்தாவோ, இது மாதிரி பிரச்சனைகள், இது மாதிரி பைப்பு, இது மாதிரி மால் ப்ராக்டிக்ஸ் பண்ணுறவங்க மாதிரி இருந்தாவோ, இவங்களெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு அனு ஆஸ்பத்திரியில் ஏதோ மரு அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனையில் உங்களுக்கு ஏதோ முறைகேடுகள் இருந்தாவோ, நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜேடி ஆஃபீஸ், அதாவது சுகாதார இணை இயக்குனர் அலுவலகத்தில் வந்து நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். மின்னஞ்சலாகவும் தெரிவிக்கலாம், இல்லை கடிதம் மூலமாக தெரிவிக்கலாம், இல்லை நேர்லையும் தெரிவிக்கலாம். அதில் அவங்க பதினஞ்சு நாளுக்குள்ளே அவங்க நடவடிக்கை எடுக்கணும், ரிப்போர்ட் பண்ணணும். அப்படி இல்லாத பட்சத்துலையும் நீங்கள் அவங்க மேலே நீங்கள் எஃப்ஐஆர் போடுறதுமே நீங்கள் ஜேடி ஜாயிண்ட் டைரக்டர் மூலமாக தான் இந்த மால் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வந்து எஃப்ஐஆர் போட வைக்க முடியும். ஸோ அதனால் இது மாதிரி குற்றங்கள் எங்காவது நடக்கும் பட்சத்தில் இது விழிப்புணர்வோடு நீங்கள் வந்து புகார் தெரிவிக்க நான் கண்டிப்பாக தெரிவிக்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் காதில் காதில் வந்து பூச்சி இருக்குன்னு சொல்லிட்டு காதில் ஊதி எடுக்கிறது, இது மாதிரி அறிவியலுக்கு புறம்பான செயல்களில் வந்து யாரும் ஈடுபட வேணாம். ஈடுபடுறவங்களுக்கும் நீங்களும் தயவு செய்து வந்து ஆதரவு தெரிவிக்க வேணாம். அந்த ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் பதிவு செஞ்சேன். ஸோ இதை பற்றி ரிசர்ச் பண்ணிட்டு நாம் உண்மையிலுமே அது மாதிரி ஏதாவது ஒரு ஆயுர்வேதிக், சித்தா, யுனானியில் ஏதாவதுல வந்து இது மாதிரி ஒரு சிகிச்சை முறை இருக்குதா அப்படின்ட்டு எனக்கு நண்பர் சர்க்க வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள்ட்டையும் கலந்து ஆசோரி ஆதரவு கலந்து பேசினேன். கலந்து பேசினதுல வந்து எந்த இயற்கை முறையோ ஆயுர்வேத, சித்தா, யுனானிலையோ வந்து இந்த பைப்பு வச்சு ஊதி எடுக்கக்கூடிய டெக்னிக் எதுவுமே இல்லை. இது முழுக்க முழுக்க போலியான ஒரு விஷயம். இது மக்கள் வந்து இதை வந்து உணரணும். இதை உணர்ந்து இது மாதிரி இயற்கைக்கு புறம்பா, அறிவியலுக்கு புறம்பா செய்யக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கக்கூடாது. வந்து இந்த குழந்தைகள் வச்சிருக்க பெற்றோர்களுக்கு நான் வந்து ஒன்று சொல்ல, இந்த இதன் மூலமாக சொல்ல ஒரு விஷயம் கடமைப்பட்டிருக்கேன். இப்போ பீடியாட்ரிக்ஸ்னு ஒரு மாத்திரை எழுதுறதுக்கு அத்தனை வருஷம் படித்து அவங்க வந்து குழந்தைங்களுக்கு மாத்திரை எழுதுறதுக்கு அந்த மாத்திரை திரும்ப கொண்டு வந்து அவங்க காட்டி அது கரெக்டாக கொடுக்க சொல்கிற அளவுக்கு அவங்க வந்து மானிட்ரேஷன் பண்ணி அந்த அளவுக்கு கேர் கொடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், அந்த குழந்தைக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லி விஷயத்துக்காண்டி. நீங்கள் இது மாதிரி ஒரு அன் ப்ரூஃப் அண்ட் அன் அன்சைன்டிஃபிக்காக எதுவுமே ப்ரூஃப் பண்ணாத ஒரு விஷயத்தை நம்பி நீங்கள் ஈஸியாக வந்து டக்குன்னு போய் இது மாதிரி பைப்பில் ஊதுறது, அந்த எண்ணெய் போட்டு வலிக்கிறது, அது மாதிரி இந்த காதில் மருந்து ஊற்றுறது, அது மாதிரி மூட நம்பிக்கைகள்லாம் தயவு செய்து நீங்கள் செய்ய வேண்டாம். ஒன்றுக்கு நீங்கள் பத்து டாக்டரை கூட பாருங்கள். ஏன்னா ஒரு பத்து டாக்டரோட அனுபவம் அணுகுமுறையும் வெவ்வேறு மாதிரி இருக்கும். அதனால் அதில் எந்த தப்பும் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி மூட நம்பிக்கையில் தயவு செஞ்சு குழந்தைகளை உட்பட வேண்டாம். அதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதற்காக தான் இந்த இந்த வீடியோவையும் நான் செஞ்சேன். பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நம்ம வந்து நீங்கள் கை புகார் தெரிவிக்கும் பட்சத்தில் இவங்கள் மீது வந்து வழக்கு தொடரப்படும், மால் பிராக்டிஸ் அப்படின்ற வழக்கு தொடரப்படும். அப்புறம் தொற்று வியாதி பரப்பக்கூடிய தடை சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அந்த தடை சட்டமும் இவங்க மேலே பாயும். ஸோ இது மாதிரி அன்பெயிலபிள் கேசஸ்லாம் இவங்க மேலே ஃபைல் ஃபைல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. ஸோ தொக்கம் இருப்பவர்களும் நீ நீங்கள் மனசாட்சியோட இதை நீங்கள் உணர்ந்து கண்டிப்பாக இது அறிவியலுக்கு புறம்பான விஷயம். அதனால் இதை நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கே தெரியும், இது வந்து நீங்கள் ஈஸியாக மாட்டிக்குவீங்க, நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய விஷயமும் கூட இது. ஸோ ச இது வந்து ஒரு சாதாரண டெஸ்ட்லேயே எண்டோஸ்கோபி காலையில் போய் நான் செக் பண்ணிவிட்டு நானே வந்து உங்கள்கிட்ட வயிற்றுக்குள்ள எங்கே இருக்கா, நீங்கள் எப்படி வாய் மூலமாக எடுத்தீங்கிறத நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு ஒரு டீட்டெயில்டாக நாம் போக சொல் அப்படி அது மாதிரி இது வெளிப்படையாகவே ஒரு தெரிஞ்ச விஷயத்தையும் நீங்களும் இதை செய்யக்கூடாதுங்கிறது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். மக்களை முட்டாளாக்காதீங்க, அவ்வளவுதான்.